தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
ஒன்றிய அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை திட்டங்களில் ஒன்றுதான் top class school educational OBC கல்வி உதவித்தொகை PM Yasavi திட்டம். இத்திட்டம் இதர பிற்படுத்தப்பட்டோர் OBC, பொருளாதாரத்தில் பின்தங்கிய EBC மற்றும் சீர்மரபினர் என்று சொல்லக்கூடிய DNT பிரிவை சேர்ந்த திறமையான மாணவர்களின் கல்விக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பட்டியலிடப்பட்ட, அதாவது குறிப்பிட்ட டாப் கிளாஸ் பள்ளிகளில் படிக்கும் 9ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மாணவர்களின் பெற்றோரின் குடும்ப வருமானம் 2,50,000க்கும் மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை ஒன்றிய அரசு தேசிய கல்வி உதவித்தொகை போர்ட்டலில், அதாவது NSP இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டு மாணவர்கள் பலருக்கும் இந்த உதவித்தொகை பெறுவதில் பெரும் சிக்கல் நீடிக்கிறது. தேசிய கல்வி உதவித்தொகை போர்ட்டலில் தமிழக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விவரங்கள் முறையாக புதுப்பிக்கப்படாமல் இருப்பது இது முக்கிய காரணமாக இருக்கலாம். அல்லது பள்ளிகள், கல்லூரிகள் தங்கள் லாகின் மூலமாக விவரங்களை புதுப்பிக்காமல் விட்டிருக்கலாம். மாவட்ட அல்லது மாநில அளவிலான நோடல் அதிகாரிகள் லாகின் மூலமாக பள்ளிகளின் விவரங்கள் முறையாக கண்காணிக்கப்படாமல் விட்டிருக்கலாம். அல்லது மத்திய அமைச்சகமே தமிழக பள்ளிகள், கல்லூரிகள் விவரங்களை OBC திட்டத்தில் சேர்க்காமல் விட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுகிறது. எங்கோ ஏற்பட்டிருக்கும் இந்த தொழில்நுட்ப அல்லது நிர்வாக தவறுகளால் இந்த உதவித்தொகை கிடைக்க வேண்டிய தமிழ்நாட்டு மாணவர்கள் தங்கள் உரிமைகளை இழக்கும் அபாயம் உள்ளது. சிறுபான்மையின மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ஒன்றிய அரசு எவ்வித அறிவிப்பும் இன்றி நிறுத்தியது. இந்த நிலையில் இந்த PM Yasavi கல்வி உதவித்தொகை பெறுவதிலும் இடியாப்ப சிக்கலை உருவாக்கி முறையாக மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கக்கூடாது என்பதில் ஒன்றிய அரசு கவனமாக உள்ளது போன்ற தோற்றம் உருவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் சுமார் 100க்கு 80% பள்ளிகள் மற்றும் 100க்கு 90% மேற்பட்ட கல்லூரிகள் இந்த திட்டத்திற்கு தகுதி வாய்ந்ததாக NSP தளத்தில் காண்பிக்கப்படவில்லை. Your scheme eligibility என்று சொல்லக்கூடிய ஒரு பக்கத்தில் சென்று நமது பள்ளி விவரங்களை உள்ளிட்டு இந்த பள்ளிக்குரிய திட்டங்கள் என்னென்ன என்று பார்க்க முடியும். அப்படி தேடி பார்த்ததில் பெரும்பாலான பள்ளிகள் எந்த திட்டத்திற்கும் தகுதி வாய்ந்ததாக இல்லை என்றே காண்பிக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு திட்டம் இருப்பது பற்றிய விழிப்புணர்வு கூட தமிழ்நாட்டில் பல பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இல்லை. ஆனால் இது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய மாவட்ட மாநில கல்வித்துறை அதிகாரிகளும் உறங்கிக் கொண்டிருப்பது போல் காட்சியளிக்கிறது. விண்ணப்பிக்க அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை மட்டுமே கால அவகாசம் உள்ள நிலையில் இந்த ஆண்டு மாணவர்களின் கல்வி உதவித்தொகை கிடைப்பதில் கேள்விக்குறிதான். ஒன்றிய அரசு பொதுவாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படும் கல்வி நிதியில்தான் கை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலங்களில் கல்வி நிதி வழங்காததால் RTE கட்டாய கல்வி உரிமை திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. அதனால் இந்த ஆண்டு கட்டாய கல்வி உரிமை திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளை சேர்க்க முடியாத நிலை ஏற்பட்டு சேர்க்கையெல்லாம் முடிந்த பிறகு இந்த மாதத்தில் அந்தந்த பள்ளிகளே RTE விண்ணப்பிக்க மாநில அரசு அறிவிப்பை வெளியிட்டது. ஒன்றிய அரசின் நிதியில் கிடைக்கும் இந்த கல்வி உதவித்தொகை திட்டங்களை முறையாக நமது மாணவர்களுக்கு கிடைக்காமல் செய்தால் தமிழ்நாடு மட்டும் வஞ்சிக்கப்படும் மாநிலமாகத்தான் இருக்கும். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இந்த கல்வி உதவித்தொகை முறையாக கிடைத்திடவும் இந்த சிக்கல் தொடராமல் இருக்கவும் தமிழக அரசும் அதற்குரிய துறை அதிகாரிகளும் போர்க்கால முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசின் நிதி உதவியில் வரும் இதுபோன்ற திட்டங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்காமல் போனால் கல்வியால் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும் மாநிலமாக மாறிவிடும். நாம் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.